கருணையும் நிதியும் இவர் பெயரில் இருப்பதால் தான் இவர் மற்றவர்களிடம் கருணையோடு நடந்து கொள்கிறாரோ? இதயத்தில் கருணை மிக்க திரு கருணாநிதி ஏஎஸ் அவர்களை ஏற்புரை வழங்க வருமாறு உங்கள் பலத்த கரகோஷத்துக்கிடையே அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்ற தாய் தந்தைக்கு முதல் வணக்கம். எனக்கு இந்த பெருமையும் உள்ள துறைமுகத்திலே பணியை கொடுத்து என் போன்ற சக நண்பர்களுக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்த முன்னாள் பேரதிபர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு ராமகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மலர்கின்ற மலர் போன்ற மனம் வேண்டும், பலர் போற்றி பாராட்டும் புகழ் வேண்டும் என்ற பாராட்டுகளுக்கு நம்மிடையே சென்னை துறைமுகம் முழுவதுமாக பாராட்டப்படக்கூடிய நமது பெருமைக்குரிய போக்குவரத்து மேலாளர் அவர்களுக்கு என் சிறந்தாந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த துறைமுகத்திலே சங்கத்தை வைத்து செந்தமிழை வளர்த்து கொண்டு இன்று எங்களுக்காக வந்து தூய தமிழிலே வாழ்த்துரையை கூறி நினைவு பரிசுகளை வழங்கிய ஐயா திரு நடராசன் சீனியர் ஏஓ ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் எங்கள் உயர் அதிகாரிகள் வரிசையிலே ATM sir, AO, OS, SS, SM, ASM மற்றும் my colleagues அவர்களுக்கும் என்னுடைய இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை சீரும் சிறப்புமாக கடந்த ஒரு வாரங்களாக இரவு பகலாக பாடுபட்டு எங்களை எல்லாம் ஒன்றிணைத்து இந்த விழாவை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கும் திரு கிருபாகரன் ஏஎஸ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. மற்றும் இந்த குழுவை மிகவும் உதவிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் சேஷா சார் அவரை ஒற்றிய அனைத்து உதவிக்கரம் கொண்டு இந்த குழுவை நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களின் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்க எங்கள் உறவினர்கள் வரிசையிலே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதலில் இந்த போக்குவரத்து துறையில் அவர் கூறியது போல, மோகன் சார் கூறியது போல ஏரியா ஃபைல் தான் முதலில் எனக்கு அந்த பணி வாய்ப்பு கிடைத்தது. அங்கே வழக்கமான என்னுடைய பணி இருந்தாலும் நான் அங்கே வேறு விதமான பணிகளாகிய அப்பொழுது பிளேஸ்மெண்ட் ரிமூவல் என்ற 2 ரிஜிஸ்டர்கள் ரயில்வே துறையில் அங்கே அந்த அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்தீர்கள் என்றால் மலை போன்று குவிக்கப்பட்டிருக்கும். அந்த நேரத்திலே அதை பல ஆண்டுகளாக அங்கே தேக்கி வைக்கப்பட்ட அந்த ரிஜிஸ்டர்களெல்லாம் நாங்கள் திரு முரளி அவர்களெல்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும். அதை நாங்கள் தினமும் 10 10 சிப்பங்களாக கட்டி அந்த காலத்திலே ஆர்எஸ்ஓவுக்கு அமைச்ச காலம். அப்படியெல்லாம் அந்த அலுவலகத்தை தூய்மை செய்து, அது மட்டுமல்ல, நாங்கள் செய்யும் எந்த வேலையும் அதை சுகமாக தான் எடுத்து செய்தோம். எதையும் நாங்கள் அதை எதுவும் அதை நாங்கள் வேறு விதமாக இது இந்த வேலை சரியில்லை என்பதை நாங்கள் நினைப்பதே இல்லை. அப்படி சுகமாக செய்த இந்த துறைமுகத்திற்காக, இந்த துறைமுகம் எனக்காக செய்த பெரு உதவி, நல்ல மனைவி, எனக்கு சொந்த வீடு, எனக்கென்று ஒரு சமூக அந்தஸ்து, இதையெல்லாம் கொடுத்தது இந்த பெரும் துறைமுகமே என்பதை இந்த நேரத்தில் நான் உங்கள் முன் பதிவு பெற்றிருக்கின்றேன். இதற்கு மேல் எனக்கு என்ன வேண்டும்? அப்படிப்பட்ட மாபெரும் துறைமுகத்திற்கு எவ்வளவு நன்றிகள் கூறினாலும் மிகையாகாது. அதே வேளையில் நான் நமது டிராஃபிக் மேனேஜர் அவர்கள் பற்றி சொல்ல வேண்டுமென்றால், எப்படி ஒரு பக்தன் ஒரு சாமியை பார்த்து தன்னுடைய முழு சக்தியையும் எப்படி வெளிப்படுத்துவானோ, பரவசத்தில் இருப்பானோ, அதை போன்று நானும் நமது சுவாமி டிராஃபிக் மேனேஜர் அவர்களை பார்த்து பரவசம் அடைந்திருக்கின்றேன். காரணம், 24ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 24ஆம் தேதி அன்று எங்களுக்கு சீனியர் அசிஸ்டன்ட் என்ற போஸ்டிலிருந்து அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்டென்ட் என்ற பதவி கிடைக்க வேண்டும். அன்றைய தினத்தில் ஐயா அவர்கள் இதே மேடையில் போர்ட் டே என்று சொல்லக்கூடிய மாபெரும் விழா பேரதிபர் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் இதே இடத்தில் எங்கள் ஃபைல் அனுப்பப்பட்டு இங்கேயே உட்கார்ந்து அந்த கையெழுத்து போட்டு எங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்தார். இப்படிப்பட்ட மாபெரும் தலைவர் நமக்கு கிடைப்பது மாபெரும் அரிது. அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர் மற்றும் அரிய பதவிகள் இன்று டிபார்ட்மெண்ட் பதவிகள் மற்றும் புதிய பதவிகளாக ASM போன்ற பதவிகளும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த பதவியிலே பாலினத்தில் சமத்துவம் என்று சொல்லக்கூடிய இரு மங்கையர்களையும் இந்த நிகழ்ச்சியில் இந்த ASM என்ற புதிய பதவிக்கு அதை நிறுவி அமைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த பெரிய சொன்னார் இல்லையா, பெரியார் அம்பேத்கர் போன்ற உயர்ந்த கருத்துக்களை கொண்ட அப்படிப்பட்ட நம்முடைய மாபெரும் டிராஃபிக் மேனேஜர் அவர்களுக்கு நாம் அனைவரும் கரத்தை ஒலி அரக்கத்தை அல ஒலி மூலம் கரங்கொலி மூலம் அவருக்கு நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மற்றும் நான் இந்த துறையிலே 29 ஆண்டுகள் பணியாற்றினாலும் எனக்கு அது 29 ஆண்டுகளாக தெரியவில்லை, 29 நாட்களாகவே நான் அதை நினைக்கின்றேன். காரணம், என்னுடைய உடனடி அதிகாரிகளின் ஊக்கத்தாலும் அவர்கள் எனக்கு மேலே காட்டிய பாசத்தாலும் நான் அந்த அளவுக்கு இருந்தேன். உதாரணம் ATM மற்றும் என்னுடைய அதிகாரிகளாகிய எஸ்எஸ் எல்லாம் எல்லாருமே ஒரு ஒரு எஸ்எஸ்ஸும் எனக்கு ஒரு ஒரு பாடம், ஒரு ஒரு புத்தகம் மாதிரி. ஒவ்வொருத்தரும் அந்த அளவுக்கு என் மேலே அன்பு வச்சு ஒருத்தர் என்னுடைய பணியை பயன்படுத்த வேண்டும்னா வாத்தியார வாத்தியாரன்னு கூப்பிடுவார். அப்படி கூப்பிட்டாருன்னா நான் அர்த்தம்னா 2 ஷிஃப்ட் வேலையை கூட என்கிட்ட சொல்லுவார். அப்போ நம்ம அதை உற்சாகமாக செய்வோம். இன்னொருத்தர் என்ன சொல்லுவார், ஒரு எஸ்எஸ் சிறப்பாக செஞ்சுப்பா இந்த பணியை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இன்னும் உற்சாகமாக செய்யும். ஒருத்தர் என்ன சொல்லுவார், உருக்கமாக சொல்லுவார், ஏம்பா இந்த மாதிரி வேலை நமக்கு எங்கே கிடைக்கும், நமக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்து எங்கே கொடுப்பாங்க இந்த வேலையன்னு ஒரு எஸ்எஸ் சொல்லுவார். இப்படியெல்லாம் இவங்களுடைய அதே போல் இன்னொரு எஸ்எஸ் இருக்கார், நமக்கு வந்து பசியின்றி வேலை செய்யக்கூடாதுன்னு பஜ்ஜி போண்டா டீ காஃபி எல்லாம் கொடுத்து அது மாதிரி வேலை செய்கிற எங்களுடைய எஸ்எஸ்ஸும் இருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் எங்களை வேலை செய்து பணியை ஊக்குகின்ற காரணத்தினால்தான் எனக்கு அந்த 29 ஆண்டுகள் என்பது வெறும் 23 9 நாட்களாகவே நான் கருதுகின்றேன். அதே போன்று என்னுடைய டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் என்பது முக்கியமாக இருந்தாலும் ஒரு முறை நமது டிராஃபிக் மேனேஜர் அவர் சொல்லியிருக்கின்றார், நம் துறைகளை போன்ற அனைத்து துறைகளுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையிலே மிகவும் வியக்கத்தக்க அளவிற்கு நமது துறைமுகத்தில் இருக்க ஒவ்வொரு துறையும் சிறப்பான துறை என்பதை நான் கண்கூடாக கண்டிருக்கின்றேன். அனைத்து துறைகளுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று நமக்கு உடனே கடன் வேண்டும் என்றால் நமக்கு கூட்டுறவு வங்கி எந்த நேரத்திலும் நாம் கடன் கொடுத்து நம் குடும்பங்களை வாழ வைத்த அந்த கூட்டுறவு வங்கிக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். அதே போன்று இன்னும் நமக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. இருந்தாலும் இந்த நேரத்திலே என்னுடைய அழைப்பை ஏற்று என்னுடைய உறவினர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே எனக்கு இந்த சென்னை மாநகரத்தை அறிமுகப்படுத்தி எனக்கு கல்லூரி வாழ்க்கையிலே பெற்றோர் அல்லது பாதுகாவலர் என்ற படிவத்திலே கையெழுத்திட்டு எனக்கு இந்த வாய்ப்பை தந்த அண்ணன் திரு கருப்புசாமி BSN ரிட்டைர்மெண்ட் ஆயிருக்கு, அவர் வந்திருக்கார். அவருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். அதே போன்று நான் பொருளாதார ரீதியிலே பலவீனமாக இருந்த காலத்தில் எனக்கு உதவி செய்த அண்ணன் திரு பங்கனியான் TNEB retired அவர்களுக்கும் என்னுடைய இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டேன். அது மட்டுமல்ல, என் தாய்க்கு பின் தாயாக இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்க என்னுடைய சகோதரி, மூத்த சகோதரி தேவகி அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. என் மாமா எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றார், அவருக்கும் என் பரதன் அவர்களுக்கும் நன்றி. தம்பி உடையான் படை கைந்தான் என்று சொல்வது போல எனக்கு இந்நிலை உயர காரணமாக இருக்கும் எனது தம்பி ரவி அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. மற்றும் எனக்கு பெண்ணையும் கொடுத்து எனக்கு இலவசமாக சென்னை மாநகரத்தில் வீட்டையும் கொடுத்து என்னை இதுவரையில் வாழ வைத்து கொண்டிருக்கும் எனது மாமியார் திருமதி சாந்தா கண்ணப்பன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்தில் என்னுடைய மாமனார் திரு கண்ணப்பன் அவர்கள் இதே டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் செக்ஷன் சூப்பர்டாண்டாக பணியாற்றி ஓய்வு பெற்றிருந்தார். ஆனால் அவர் இப்பொழுது எங்களிடம் இல்லை. இருந்தாலும் அவர் இந்த அவையிலே இருப்பது போன்ற நினைவோடு நான் அவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மற்றும் என்னுடைய துறையிலே இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் கதாநாயகர் வரிசையிலே என்னை பெரியப்பா என்று சொல்லிவிட்டார்கள் பேசிட்டு போனவர்கள். அந்த வகையிலே பேசிய அனைவருக்கும் என்னுடைய முக்கியமான நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று திரு குமரன் அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வீரர். என்ன வீரர்னா விளையாட்டு வீரர்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கடமை, கண்ணியம், ஒழுக்கம் நான் பார்த்துருக்கிறேன். வேலையை முடிச்சுட்டு வாங்கினா கூட ஒரு சர்வீஸ் வர முடியாது. கரெக்டாக அந்த வேலையை முடித்த பிறகு தான் வருவார். அந்த மாதிரி ஒரு கண்ணியமான ஒரு நல்ல ஒரு நண்பர், நல்ல உழைப்பாளி என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அந்த வகையிலே திரு குமரன் அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் அவர்களும் திருமதி குமரன் அவர்களும் நீண்ட ஆயுளுடன் மன அமைதியுடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வேண்டி, அதே போன்று நமது உதயகுமார் அவர்களும் அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் அவர்களும் திருமதி உதயகுமார் அவர்களும் மனநிறைவோடும் எந்த விதமான துன்பமின்றி மன அமைதியோடு நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உறவிலே மிகவும் புனிதமான உறவு தாய்க்கு பின் தாரம் என்பார்கள். அந்த வகையிலே எனக்கு ஒரு நல்ல தாரமாகவும் என் பிள்ளைகளுக்கு நல்ல தாயாகவும் அதே நேரத்தில் என் பிள்ளைகளுக்கு ஆசிரியையாகவும் நல்ல குடும்ப தலைவியாகவும் இருந்து எங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வழிநடத்தி கொண்டிருக்கும் எனது மனைவி திருமதி சகுந்தலா அவர்கள் தான் சிறந்த தாயாக இருப்பதற்கு எடுத்துக்காட்டாக இரு புதல்வர்களை பெற்றிருந்தாலும் முதல் புதல்வன் இன்று டாக்டராக உயர்ந்து இன்று தூத்துக்குடி மாவட்டத்திலே இன்று மெடிக்கல் ஆஃபீஸராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். பணி நிமித்தம் காரணமாக அவரால் வர முடியவில்லை. இளைய மகன் இன்று தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி பார் கவுன்சிலிலே மெம்பராக இருந்து கொண்டு, டெல்லி பார் கவுன்சிலில் மெம்பராக இருந்து கொண்டு மேல் படிப்பையும் சென்னை பல்கலைக்கழகத்திலே LLM என்று சொல்லக்கூடிய மாஸ்டர் ஆஃப் லாவும் இப்போ படித்து கொண்டிருக்கின்றார். சற்று முன் பேசியவர் தான் திரு யோகேஸ்வரன் அவர்கள். அவரை உருவாக்கிய அந்த மாபெரும் தாய் ஒரு சிறந்த தாயாக இருந்து மட்டுமல்லாமல் அவர் MA பட்டதாரியாகவும் இருந்து எக்கனாமிக்ஸ் படித்திருக்கின்றார். போத் ஹையர் தமிழ், ஆங்கிலம் போன்ற டைப்ரைட்டிங்கை முடித்திருக்கின்றார். கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் போன்ற படிப்புகளையும் படித்திருந்தாலும் எந்த விதமான பதவியோ அல்லது பணியையோ விரும்பாத, வாழ்க்கையில் நாம் பிறப்பது ஒரு முறைதான், வாழ்வது நமது தலைமுறையாக இருக்கட்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துடனும், தலை இருக்கும்போது வாழ்வது வாழ்வல்ல, தலைமுறையை தாண்டி வாழ்வதுதான் வாழ்க்கை என்ற உயர்ந்த குறிக்கோளுடன் தன்னுடைய பயணத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கும் அவரும் நீண்ட நாள் வாழ வேண்டும். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி, பூவோடு சேர்ந்த நானும் வணக்கம் என்பதைப் போல நானும் அவருடைய பயணிக்க வேண்டும் என்று இந்த அரிய வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, இந்த துறைமுகம் மேலும் மேலும் மறந்து உலக அளவிலே நவீன துறைமுகமாகவும், அதே நேரத்தில் நமக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆண்டும் புத்துணர்ச்சியான ஆண்டாக நம்ம குடும்பங்கள் காண வேண்டும். நமது பணியை மிகவும் கவனத்துடன் செய்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று வாய்ப்பு தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். வீடு கொடுத்தவங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லியிருக்கணும். நீங்கள் சொசைட்டி பேங்கில் எங்களை கடங்காரனாக்கிறதுல உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா? எல்லோருக்கும் நன்றி கூறினார் ஏற்புரையில். மனைவிக்கும் வேலை செய்த விதத்தையும் சிறப்பாக கூறினார். துறைமுகம்தான் தனது கோயில், அதுதான் எனக்கு எல்லாம் கொடுத்தது என்று துறைமுகத்தை வணங்கி ஏற்புரையாற்றிய திரு கருணாநிதி சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு முறை அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிடலாம்.